ஏன்னா எப்போதும் அல்லாஹ் ரஹ்மான் நம்மளை தாங்க முடியாத சுமைகளை நம்ம மேலே சுமத்துறது இல்லை. ஸோ இந்த வசனங்களையெல்லாம் நீங்கள் படிக்கும்போது அந்த அரபிலையும் அதுக்கான பொருளோடையும் தெரிஞ்சுக்கும் போது அல்லாஹ் ரஹ்மான் நம்மகிட்ட என்ன சொல்ல வரா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்றைக்குமே மனம் துவண்டிட மாட்டோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய வார்த்தைகள் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். ஒவ்வொரு வசனங்களும் அதோடைய பொருளோட நான் கொடுத்துருக்கேன். அதை எப்படி ஓதுறது, அது என்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். வயர்சுக்ஹு மின் ஹைசு லா யஹ்தசிப் வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹ் இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹ் கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா. அல்லாஹ்வை அஞ்சுகிற